இன்று மூன்றாம் ஞாயிறு உலகளாவிய யோகா தினம். மாலை ஆறரை முதல் ஏழரை மணி வரை அனைத்து சகோதர சகோதரிகளும் குழுவாக ஒன்றிணைந்து யோக பயிற்சியில் ஆத்மாவாகிய என் மூலம் தூய்மையின் கிரணங்கள் வெளிப்பட்டு முழு உலகத்தையும் தூய்மையாக்கி கொண்டிருக்கின்றது என்ற இந்த சுபமான சங்கல்பம் செய்ய வேண்டும். நான் மாஸ்டர் பதீத பாவனி ஆத்மா என்ற சோமானத்தில் இருந்து யோகம் செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை ஏகாந்த பிரியர் ஆகுங்கள். ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள். யாருக்கு அநேக பக்கத்திலிருந்து புத்தியின் தொடர்பு துண்டிக்கப்பட்டு இருக்குமோ மற்றும் ஒருவருக்கு மட்டும் பிரியமானவராக இருப்பாரோ அவரே ஏகாந்த பிரியராக இருப்பார். ஒருவருக்கு பிரியமானவராக இருக்கும் காரணத்தினால் ஒருவருடைய நினைவில் இருக்க முடிகிறது. அநேகருக்கு பிரியமானவராக காரணத்தால் ஒருவருடைய நினைவில் இருக்க முடியாது. அநேக பக்கத்தில் இருந்து புத்தியோகம் துண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு பக்கம் இணைந்திருக்க வேண்டும். அதாவது ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை. இத்தகைய ஸ்திதியை யார் கொண்டிருப்பார்களோ அவர்களே ஏகாந்த பிரியவர் ஆக முடியும். மேலும் அநேக விருட்சங்களின் கிளைகள் ஒரே ஒரு சந்தன மரம் ஆகிவிட்டது. ரெண்டு நான்கு தாய்மார்கள் கூட ஒரு இடத்தில் ஒன்றாக இருக்க முடியாமல் இருப்பார்கள் என்று ஜனங்கள் கூறுவார்கள். மேலும் இங்கு தாய்மார்கள் அனைவரும் இப்பொழுது முழு உலகத்தில் ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கு கருவியாக இருக்கிறார்கள். தாய்மார்கள் வேற்றுமையில் ஒற்றுமையை எடுத்து வந்துள்ளார்கள். தேசங்கள் பலவிதம், மொழிகள் பலவிதம், கலாச்சாரம் பலவிதம். ஆனால் நீங்கள் வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்டு வந்துள்ளீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இப்பொழுது பாப்தாதா அனைத்து குழந்தைகளையும் சதா நிர்விக்ன சொரூபத்தில் பார்க்க விரும்புகின்றார்கள். ஏன்? ஆகியிருக்கும் நிமித்தமாக ஆகியிருக்கும் நீங்கள் எப்பொழுது நிர்விக்ன நிலையில் நிலைத்திருக்கின்றீர்களோ அப்பொழுது உலகத்தில் ஆத்மாக்களை அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நிர்விக்னம் ஆக்க முடியும். நிர்விக்னம் என்றால் தடையற்றவராக ஆக்க முடியும்.
இதற்காக விசேஷமாக இரண்டு விஷயங்களுக்கு அடிக்கோடு இடுங்கள். செய்கின்றீர்கள், ஆனால் இன்னும் அடிக்கோடு இடுங்கள். ஒன்று, ஒவ்வொரு ஆத்மாவையும் தன்னுடைய ஆன்மீக பார்வையோடு பாருங்கள். ஆத்மாவின் ஒரிஜினல் சம்ஸ்காரத்தின் சொரூபத்தில் பாருங்கள். எப்படிப்பட்ட சம்ஸ்காரம் கொண்ட ஆத்மாவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் நீங்கள் செய்யும் சுப பாவனை, சுப விருப்பம் பரிவர்த்தனைக்கான சிரேஷ்ட பாவனையானது. இந்த இரண்டும் அவர்களுடைய சம்ஸ்காரத்தை கொஞ்ச சமயத்திற்காக பரிவர்த்தனை செய்ய முடியும். ஆன்மீக உணர்வை வெளிக்கொணருங்கள். எவ்வாறு ஆரம்பத்தில் பார்த்துள்ளீர்கள்? குழுவில் இருக்கும் பொழுது ஆன்மீக பார்வை, ஆன்மீக விருத்தி, ஆத்மா ஆத்மாவுடன் சந்தித்து கொண்டிருக்கிறது, பேசிக்கொண்டிருக்கிறது என்ற இந்த பார்வையினால் அஸ்திவாரம் எவ்வளவு உறுதியாகிவிட்டது. இப்பொழுது சேவையின் விஸ்தாரத்தில், சேவையினுடைய விஸ்தாரத்தின் சம்பந்தத்தில் ஆன்மீக உணர்வோடு நடப்பது, பேசுவது, தொடர்பில் வருவது மெர்ஜ் ஆகியிருக்கிறது, அழிந்து விடவில்லை. ஆனால் மெர்ஜ் ஆகியிருக்கிறது. ஆன்மீக சோமானம் அனை ஆத்மாவிற்கு சகஜமாக வெற்றி கிடைக்க செய்கிறது. ஏனெனில் நீங்கள் அனைவரும் யார் வந்து ஒன்று கூடியிருக்கின்றீர்கள்? கல்பத்திற்கு முன்பு வந்த அதே தேவ ஆத்மாக்கள், பிராமண ஆத்மாக்கள் ஒன்று கூடியிருக்கின்றீர்கள். பிராமண ஆத்மா என்ற ரூபத்தில் கூட அனைவரும் சிரேஷ்ட ஆத்மாக்கள் ஆவீர்கள். தேவ ஆத்மாக்கள் என்ற கணக்கிலும் கூட சிரேஷ்ட ஆத்மாக்கள் ஆவீர்கள். இதே சொரூபத்தில் இருந்து சம்பந்தம் தொடர்பில் வாருங்கள். தேவ ஆத்மாவாகிய பிராமண ஆத்மாவாகிய என்னுடைய சிரேஷ்ட காரியம், சிரேஷ்ட சேவை என்ன என்பதை ஒவ்வொரு சமயமும் சோதனை செய்யுங்கள். ஆசீர்வாதம் கொடுப்பது மற்றும் ஆசீர்வாதம் பெறுவது. உங்களுடைய ஜட சித்திரம் என்ன சேவை செய்கிறது? எப்படிப்பட்ட ஆத்மாவானாலும் ஆசீர்வாதங்கள் பெறச் செல்கிறார்கள், ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு வருகின்றார்கள். மேலும் யாராவது ஒருவேளை முயற்சியில் உழைப்பு உள்ளது என்று நினைக்கின்றீர்கள் என்றால் முழு நாளும் திருஷ்டி, விருத்தி, சொல், பாவனை ஆகிய அனைத்தின் மூலமும் ஆசீர்வாதங்களை கொடுப்பதும் ஆசீர்வாதங்களை பெறுவதுமே அனைத்தையும் விட எளிய முயற்சியாகும். மகாதானி என்பது உங்களுடைய டைட்டிலும் வரதானமும் ஆகும். சேவை செய்யும் பொழுது காரியத்தில் சம்பந்தத்தில் தொடர்பில் வரும் பொழுது இந்த காரியத்தை மட்டும் செய்யுங்கள். ஆசீர்வாதம் கொடுங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் பெறுங்கள்.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பூர்வஜ் மற்றும் பூஜைக்குரிய ஆத்மா பற்றிய ஞான சிந்தனை செய்வதற்கான கருத்துக்களை பார்ப்போம். இன்று நாலாபுறங்களிலும் உள்ள சிரேஷ்ட குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையும் பூர்வஜாகவும் இருக்கின்றார்கள் மற்றும் பூஜைக்குரியவராகவும் இருக்கின்றார். ஆகையினால் நீங்கள் அனைவரும் இந்த கல்ப விருட்சத்தின் வேராகவும் அடிமரமாகவும் இருக்கின்றீர்கள். அடிமரத்தின் தொடர்பானது தானாகவே முழு விருட்சத்தினுடைய கிளைகளோடும் இலைகளோடும் உள்ளது. ஆக அனைவரும் தன்னை அப்பேற்பட்ட சிரேஷ்ட ஆத்மாவாக முழு விருட்சத்தின் பூர்வஜ் என புரிந்திருக்கின்றீர்களா? எவ்வாறு Brahma great great grand father என்று அழைக்கப்படுகின்றாரோ அவருடைய துணையாகிய நீங்களும் master great great grand father ஆவீர்கள். பூர்வஜ் ஆத்மாக்களுக்கு எவ்வளவு சோமானம் உள்ளது. அந்த போதையில் இருக்கின்றீர்களா? முழு விருட்சத்தின் ஆத்மாக்களில் எந்த ஒரு தர்மத்தின் ஆத்மாக்களானாலும் சரி, ஆனால் அனைத்து ஆத்மாக்களுக்கும் அடிமரமாகிய நீங்கள் ஆதாரமூர்த்தியான பூர்வஜாவீர்கள். ஆகையினால் பூர்வஜாகவும் இருக்கும் காரணத்தினால் பூஜைக்குரியவராகவும் இருக்கின்றீர்கள். பூர்வஜ் மூலமாக ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் தானாகவே சக்தி கிடைத்து கொண்டே இருக்கிறது. மரத்தை பாருங்கள், அடிமரத்தின் மூலம் வேரின் மூலம் கடைசி இலைக்கும் கூட சகாஷ் கிடைத்து கொண்டே இருக்கிறது. பூர்வஜினுடைய காரியம் என்ன? அனைவருக்கும் பாலனை செய்வது பூர்வஜின் காரியம் ஆகும். லௌகிகத்தில் கூட பாருங்கள், மூதாதையர்கள் மூலமே சரீரம் சக்திசாலியாக ஆகுவதற்கு பாலனை ஸ்தூல உணவு மூலம், படிப்பு மூலம் சக்தியை நிறைப்பதற்கான பாலனை கிடைக்கிறது. பூர்வஜாத்மாக்களாகிய நீங்கள் தந்தை மூலம் கிடைத்திருக்கும் சக்திகளால் அனைத்து ஆத்மாக்களுக்கும் பாலனை செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் அவரவரையும் வெவ்வேறு தேவிகள் மற்றும் தேவதைகளை வாருங்கள், மன்னித்திடுங்கள், கிருபை காட்டுங்கள் என்று அழைத்து கொண்டிருக்கின்றனர். பக்தர்களின் குரல் கேட்கிறதா? கேட்கிறதா அல்லது இல்லையா? ஆகவே தாங்கள் ஆசீர்வாதம் கொடுங்கள், ஆசீர்வாதம் எடுங்கள். இதுவே பூர்வஜ் மற்றும் பூஜைக்குரிய ஆத்மாக்களின் கடமையாகும். ஓம் சாந்தி. பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம்.
அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி நான்கு மதுவன். தலைப்பு: பூர்வஜ் மற்றும் பூஜைக்குரிய ஆத்மா என்ற சோமானத்திலிருந்து உலகத்தின் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் பாலனை செய்யுங்கள், ஆசீர்வாதம் கொடுங்கள், ஆசீர்வாதங்களை பெறுங்கள். இந்த தலைப்பின் கீழ் பாப்தாதா பாடம் எடுக்கின்றார். பார்ப்போம். இன்று நாலாபுறங்களிலும் உள்ள சிரேஷ்ட குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு குழந்தையும் பூர்வஜாகவும், பூர்வஜ் என்றால் மூதாதையராகவும் இருக்கிறார் மற்றும் பூஜைக்குரியவராகவும் இருக்கின்றார். ஆகையினால் நீங்கள் அனைவரும் இந்த கல்ப விருட்சத்தின் வேராகவும் அடிமரமாகவும் இருக்கின்றீர்கள். அடிமரத்தின் தொடர்பானது தானாகவே முழு விருட்சத்தினுடைய கிளைகளோடும் இலைகளோடும் உள்ளது. ஆக அனைவரும் தன்னை அப்பேற்பட்ட சிரேஷ்ட ஆத்மாவாக முழு விருட்சத்தின் பூர்வஜ் என புரிந்திருக்கின்றீர்களா? எவ்வாறு Brahma great great grand father என்று அழைக்கப்படுகின்றாரோ அவருடைய துணையாகிய நீங்களும் master great great grand father ஆவீர்கள். பூர்வஜாத்மாக்களுக்கு எவ்வளவு சோமானம் உள்ளது! அந்த போதையில் இருக்கின்றீர்களா? முழு விஸ்வத்தின் ஆத்மாக்களில் எந்த ஒரு தர்மத்தின் ஆத்மாக்களானாலும் சரி, ஆனால் அனைத்து ஆத்மாக்களுக்கும் அடிமரமாகிய நீங்கள் ஆதாரமூர்த்தியான பூர்வஜாவீர்கள். ஆகையினால் பூர்வஜாகவும் இருக்கும் காரணத்தால் பூஜைக்குரியவராகவும் இருக்கின்றீர்கள். பூர்வஜ் மூலமாக ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் தானாகவே சக்தி கிடைத்து கொண்டே இருக்கின்றது. மரத்தை பாருங்கள். அடிமரத்தின் மூலம், வேரின் மூலம் கடைசி இலைக்கும் கூட சகாஷ் கிடைத்து கொண்டே இருக்கிறது. பூர்வஜினுடைய காரியம் என்ன? அனைவருக்கும் பாலனை செய்வது பூர்வஜின் காரியமாகும். லௌகீகத்தில் கூட பாருங்கள், மூதாதையர்கள் மூலமே சரீரம் சக்திசாலியாக ஆகுவதற்கான பாலனை ஸ்தூல உணவு மூலம், படிப்பு மூலம் சக்தியை நிறைப்பதற்கான பாலனை கிடைக்கிறது. பூர்வஜாத்மாக்களாகிய நீங்கள் தந்தை மூலம் கிடைத்திருக்கும் சக்திகளால் அனைத்து ஆத்மாக்களுக்கும் பாலனை செய்ய வேண்டும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் பூர்வீச் ஆவீர்கள், அனைவருக்கும் உரியவர்களாவீர்கள். இத்தகைய நினைவோடு சேவை செய்வதனால் நம்முடைய பூர்வஜ் மற்றும் இஷ்ட தேவதைகளாகிய இவர்கள் மீண்டும் நமக்கு கிடைத்து விட்டார்கள் என்று ஒவ்வொரு ஆத்மாவும் அனுபவம் செய்வார்கள். எவ்வளவு பெரிய பூஜை நடக்கிறது! எந்த ஒரு தர்மாத்மாக்கும் மகாத்மாவிற்கும் தேவி தேவதைகளாகிய உங்களுக்கு சமமாக விதிபூர்வமாக பூஜை நடைபெறுவது இல்லை. பூஜைக்குரியவராகின்றனர். ஆனால் உங்களுக்கு நடைபெறுவது போல் விதிபூர்வமாக பூஜை நடைபெறுவதில்லை. மகிமையும் பாருங்கள், எந்த அளவு விதிபூர்வமாக கீர்த்தனையும் பாடுகிறார்கள், ஆராத்தி காண்பிக்கிறார்கள். அப்பேற்பட்ட பூஜைக்குரியவரான பூர்வஜாக நீங்கள் தான் ஆகிறீர்கள். தன்னை இவ்வாறு புரிந்துள்ளீர்களா? இத்தகைய போதை உள்ளதா? உள்ளதா போதை? நாம் பூர்வஜ ஆத்மாக்கள் இந்த போதை உள்ளது, இந்த நிலை உள்ளது என்று யார் புரிந்திருக்கிறார்களோ அவர்கள் கை உயர்த்துங்கள் என்று பாப்தாதா கேட்கின்றார். கை சிலர் உல உயர்த்துகிறார்கள். உயர்த்தியவர்களுக்கு மிகவும் நல்லது. பாப்தாதா அனைத்து குழந்தைகளையும் ஒவ்வொரு பிராப்தியும் அழிவற்ற நிலையில் இருப்பதை பார்க்க விரும்புகிறார். ஆகவே தந்தையும் அழிவற்றவர், ஆத்மாக்களாகிய நீங்களும் அழிவற்றவர்கள் அல்லவா? பிராப்திகளும் அழிவற்றவை, ஞானமும் அழிவற்றவை எனில் தாரணை என்னவாக இருக்க வேண்டும்? அழிவற்றதாக இருக்க வேண்டும், அல்லது அவ்வப்போது இருக்க வேண்டுமா? மேலும் மனதாலும் வார்த்தையாலும் செயல், அதாவது சம்பந்தம் தொடர்பில் வரும்போது சேவை நடக்க வேண்டும். சேவைக்கான நோக்கம் சேவை உணர்வு இருக்க வேண்டும். இந்த சமயம் வார்த்தைகளால் செய்யும் சேவையின் சதவீதம் அதிகமாக உள்ளது. மனதால் செய்வதும் உள்ளது, ஆனால் வார்த்தைகளின் சதவிகிதம் அதிகமாக உள்ளது. ஒரே நேரத்தில் மூன்று சேவைகளும் இணைந்து இருப்பதனால் சேவையில் வெற்றி மேலும் அதிகம் கிட்டும். இப்பொழுது பாப்தாதா அனைத்து குழந்தைகளையும் சதா தடையற்ற சொரூபத்தில், அதாவது நிர்விக்ன சொரூபத்தில் பார்க்க விரும்புகின்றார். ஏன் நிமித்தமாக ஆகியிருக்கும் நீங்கள் எப்பொழுது நிர்விக்ன ஸ்திதியில் நிலைத்திருக்கின்றீர்களோ அப்பொழுது உலகத்தின் அனைத்து ஆத்மாக்களை அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நிர்விக்னம் ஆக்க முடியும். இதற்கு விசேஷமான இரண்டு விஷயங்களுக்கு அடிக்கோடு இடுங்கள், இன்னும் அடிக்கோடு இடுங்கள். ஒன்று, ஒவ்வொரு ஆத்மாவையும் தன்னுடைய ஆன்மீக பார்வையோடு பாருங்கள். ஆத்மாவின் ஒரிஜினல் சம்ஸ்காரத்தின் சொரூபத்தில் பாருங்கள்.
மேலும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் நீங்கள் செய்யும் சுப பாவனை, சுப விருப்பம் பரிவர்த்தனைக்கான சிரேஷ்ட பாவனையானது. ஆகவே ஆன்மீக பார்வை, ஆன்மீக விருத்தி ஆத்மா ஆத்மாவுடன் சந்தித்து கொண்டிருக்கிறது, பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த பார்வையினால் அஸ்திவாரம் எவ்வளவு உறுதியாகிவிட்டது. முழு நாளும் திருஷ்டி, விருத்தி, சொல், பாவனை ஆகிய அனைத்தின் மூலமும் ஆசீர்வாதங்களை கொடுப்பதும் ஆசீர்வாதங்களை பெறுவதுமே அனைத்தையும் விட எளிய முயற்சியாகும். மகாதானி என்பது உங்களுடைய டைட்டிலும் வரதானமும் ஆகும். சேவை செய்யும் பொழுது காரியத்தில், சம்பந்தத்தில், தொடர்பில் வரும்போது இந்த காரியத்தை மட்டும் செய்யுங்கள், ஆசீர்வாதம் கொடுங்கள், மற்ற ஆசீர்வாதங்கள் பெறுங்கள். ஆத்மாக்களாகிய நீங்கள் சுய மாற்றத்தின் மூலம் அனைவருடைய மாற்றத்திற்கு ஆதாரமூர்த்தி ஆகுங்கள். நீங்களும் விஸ்வத்தின் ஆதாரமூர்த்தி, உத்தாரமூர்த்தி. உத்தாரமூர்த்தி என்றால் மீட்பவர், காப்பாற்றுபவர் ஆவீர்கள். மேலும் இந்த மாற்றம் செய்யுங்கள். மூன்று விஷயத்தில் மட்டும் தனக்குள் எண்ணத்தளவில் கூட வரக்கூடாது. ஒன்று பரச்சிந்தனை, இரண்டாவது பரதர்ஷன், சுயதர்ஷனுக்கு பதிலாக பரதர்ஷன் கூடாது. மூன்றாவது பரமத் அல்லது பிறர் தொடர்பு, தீய தொடர்பு, சிரேஷ்ட தொடர்பு வைத்திருங்கள். ஏனெனில் தீய தொடர்பு மிகவும் நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே பாப்தாதா கூறியிருக்கிறார். ஒன்று பர உபகாரி ஆகுங்கள். மேலும் இந்த மூன்று பர வை தூண்டித்து விடுங்கள். பர தர்ஷன், பரச்சிந்தன், பரமத். அதாவது தீய தொடர்பு, பிறருடைய தவறான தொடர்பு விட்டுவிடுங்கள். பர உபகாரியாகுங்கள். மேலும் வரதானம், நம்பிக்கையின் துண்டிக்கப்படாத ரேகையை மூலம் நம்பர் ஒன் பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய வெற்றியினுடைய திலகதாரியாகுக. ஸ்லோகன்: புத்தி என்ற கம்ப்யூட்டரில் முற்றுப்புள்ளியின் குறியீடு வருவது என்றால் மகிழ்ச்சியான உள்ளம் உடையவராக இருப்பதாகும். ஓம் சாந்தி.
சத்தியம் சிவனே சிவனே சுந்தரம், அவனது அழகோ அழகு. சத்தியம் சிவனே சிவனே சுந்தரம், அவனது அழகோ அழகு.
சிவனது ஞானம் புரிந்து கொண்டவரிடம் மாயை தோற்றே போகும். சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம்.
சிவன் சுகம் தந்து துக்கம் அகற்றி நன்மை பலவும் செய்வார்.
பிறவி பிறவியாய் தூய்மையழிந்தும் ஆத்ம முக்தி தருவார். மனிதருக்கெல்லாம் கற்பித்த மந்திரம் மன்மனாபவ மாமேகம். சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம்.
சத்யபிதா சத்குரு நமக்கவரே தன்னிகரற்றவராவார்.
நித்தியமான ஞானாமிர்தம் வெற்று மனங்களை நிறைத்தார். ஞான செல்வத்துடன் ஒப்பிடும் போதில் உலகின் செல்வம் தூசு. சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம்.
சிவனது மகிமையில் மாயையின் பந்தம் முற்றும் கரைந்தே போகும்.
பரமபிதாவின் சத்திய உறவில் உலகின் உறவுகள் பொய்யே. சத்திய கருத்தை சத்குரு சொல்லி சந்தேகங்கள் தீர்த்தார். சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம்.